ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய sppsilks தான் வந்திருக்கோம். sppsilks வந்து இன்றைக்கி நம்ம ஆடி offer saree collections வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் இருக்கக்கூடிய sarees மட்டுமே இன்றைக்கி நம்ம வீடியோ ஃபுல்லாக வந்து நான் காமிக்க போகிறேன். செம செமையான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. எல்லாமே உங்களுக்கு பார்டர் வச்ச sarees, உங்களுக்கு வித்து நல்ல பார்டர், லாங் பார்டர்லேயும் நீங்கள் பார்க்கலாம். இல்லை கொஞ்சம் மீடியம் சைஸ் பார்டரில் பார்க்குறீங்க அப்படின்னா கூட நம்ம ஷாப்பில் இருந்து கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க முடியும். உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ஃபைவ் டபுள் நைனுக்கே வந்து நீங்கள் வாங்க முடியும். சிக்ஸ்டி ஒன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜக்கார்ட் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸு சூப்பராக இருக்கும். இது ஒரு சில்க் காட்டன் மாதிரி தான் வந்திருக்கும். பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு புட்டா கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்கும். ஒரு ஷார்ட் அண்ட் பல்லுவாக கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் செமையாக இருக்குது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வியர் கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். செம செமையான கலெக்ஷன்ஸ். நம்ம ஷாப்பில் வந்து டேரெக்டாகவும் நீங்கள் வந்து வாங்கலாம். இல்லை எனக்கு ஆன்லைன் மூலமாக தான் வேணும் அப்படின்னீங்கன்னா கூட ஆன்லைன் மூலமாக அழகாக பர்ச்சேஸ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். செமையான ஒரு கலெக்ஷன்ஸ். ஃபஸ்ட்டு சாரியை நம்ம வந்து பார்த்துட்டோம். செகண்ட் சாரீ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிஸ்தா க்ரீன் மாதிரி, பிஸ்தா க்ரீன் கூட கிடையாது சாரி, ராமர் க்ரீன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டபுள் ஷேடில் வந்திருக்குது. சூப்பராக இருக்குது. செமையான ஒரு கலரு. இது வந்து ஒரு ஒரு இங்கிலீஷ் கலர் மாதிரி தான் நமக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில்வர் புட்டாஸ் உள்ளே வந்து கொடுத்துட்றாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது சாரீ. பல்லு தான் நம்மளுக்கு மேலே இருக்கிறது. நம்மளுக்கு ப்ளவுஸு எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் மட்டுமே கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிது அப்படின்னா டைரெக்டாகவோ ஆன்லைன் மூலமாகவோ நீங்கள் பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். இது ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு சூப்பராக லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய சாரியாக தான் இருக்கும். அது இதுதான் நம்மளுக்கு ப்ளவுஸ் போர்ஷன். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் வரும். பல்லுவும் சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்றைக்கி பார்க்குறது சேம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பார்டர் வச்ச ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸாக தான் வந்து இருக்கும். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஒன் பை ஒன்னாக ரெகுலராகவே நீங்கள் வீடியோலாம் பார்க்க முடியும். நம்ம ஷாப்லேருந்து வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும், offer பார்க்கணும் அப்படின்னா கூட உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் வந்து கொடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலர் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு கலரு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர்லேயே வந்துடும். ரொம்ப அருமையாக இருக்குது. ஏன்னா காப்பர் பிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கலர்ஸ் கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிக்கும். செமையான ஒரு கலெக்ஷன்ஸ். இது உள்ளே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புட்டா வந்துடும். கலர் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த செங்கல் கலர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கலரு. ப்ளவுஸ் போர்ஷன் இது தான். அருமையான ஒரு சாரீ. இதில் நீங்கள் எது வேணாலுமே டைரெக்டாகவோ இல்லைன்னா இல்லைனா வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாகவோ நீங்கள் பர்ச்சேஸ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செவன்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காட்டன், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காட்டன் மிக்ஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மணிப்புரி காட்டன் கூட இதில் வந்து இருக்குது. ஒன் பை ஒன்னாக நீங்கள் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு முழுமையான வீடியோவாக தெரிஞ்சுக்க முடியும். சிக்ஸ்டி ஒன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் ஃபைவ் டபுள் நைனுக்கு சூப்பரான ஒரு மாம்பழ கலர் சாரீ தான் இது. வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. நல்ல ஒரு மாம்பழ கலரில் உள்ளே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாங்காயில் வந்து பார்த்திங்கன்னா புட்டா கொடுத்துருக்காங்க. பல்லுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் அண்ட் பல்லுவாக கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு சில்வர் பார்டரே வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து ப்ளவுஸுமே பார்த்திங்கன்னா இருக்குது. உங்களுக்கு ப்ளவுஸோடு வந்துடும். உங்களுக்கு ரன்னிங்கில் வர மாதிரி ப்ளவுஸ் வந்துடும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும், ஏன்னா இந்த மாதம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஆடி அப்படிங்கும்போது அடுத்தடுத்து உங்களுக்கு ஃபெஸ்டிவல் இது தான். நிறைய பேர் வந்து கிஃப்ட் கொடுக்குறவங்கலாம் நிறைய பேர் இந்த ஆடி ஆஃபரில் வாங்குவாங்க. அவங்களுக்கெல்லாமே வந்து இது இந்த கிஃப்ட் சாரியாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து இருக்குது. இதில் வந்து இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் கலர் தான். நீங்கள் எந்த கலர் பிடிச்சாலும் இதில் வந்து எனக்கு கலர்ஸ் கொடுங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து எல்லா சிங்கிள் கலரை வந்து offer போட்டிருக்காங்க. செவன்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து ஸ்கை ப்ளூ டூ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரெட் கலர் பார்டர் தான். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் எனக்கு பிடிச்சதெல்லாம் நான் வியூ பண்ணி காமிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் வந்து கொடுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் ரெகுலராகவே வந்து பார்க்க முடியும்.
இதில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு என்ன சொல்கிறது டபுள் புட்டாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. காப்பர், அந்த ப்ளூ கலரு, அப்புறம் அந்த என்ன சொல்கிறது கான்ட்ராஸ்டான பல்லு, அதுதான் இதில் வந்து ரொம்ப ஹைலைட்டு. பார்டரும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எடுப்பான ஒரு பார்டராக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து லைன்ஸ் செக்குடு மாதிரி, செக்குடு கிடையாது சார், லைனில் வந்து கொடுத்துருக்காங்க. டபுள் இதில் உங்களுக்கு புட்டாக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமேவும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் யோசிக்காதீங்க, ஸ்க்ரீன்ஷாட் போட்டு டேரெக்டாக நீங்கள் கூட வந்து கோயம்புத்தூராக இருக்கீங்கன்னா வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய கலெக்ஷன்ஸை நீங்கள் உடனே வந்து எடுத்துக்கலாம். எல்லாம் டக்கு டக்குன்னு பார்த்தோன்னே வந்து தூக்கிடுவாங்க. அவ்வளோ நல்ல ஒரு கலெக்ஷன்ஸு இன்னும் நிறைய இருக்குது. நிறைய உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் offer வந்து நான் ஒவ்வொரு வீடியோவாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி நம்ம வீடியோ ஃபுல்லாகவே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான ஒரு கலெக்ஷன்ஸு எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கிராண்டாக ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸாகவே இருந்துச்சு. எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாட்டாக ஒரு ஃபைவ் டபுள் நைன் ரேஞ்சிலேயே எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து நீங்கள் பார்க்கலாம், வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஆடி ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. எல்லா செக்ஷன்லேயுமே பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் offer வந்து போயிட்டுருக்குது. செம்ம ஆஃபர்லாம் இருக்குது. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆஃபரை எங்கேயுமே நீங்கள் தேடினாலும் கிடைக்காது. அப்படி ஒரு ஆஃபரை நம்ம கோயம்புத்தூர் sppsilks நீங்கள் பார்க்க முடியும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.